கருவில் இருக்கும் சிசு ஆணா பெண்ணா என கண்டறியும் வேலையில் ஈடுபட்ட போலி கும்பலை போலீசார் கைது செய்தனர். படிப்பறிவே இல்லாத ஒருவர் தன்னை மகப்பேறு மருத்துவராக காட்டிக்கொண்டு இத்தனை நாள் பிடிபடாமல் இருந்தவர் தற்போது சிக்கியது எப்படி?
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே உள்ள நெற்குந்தி கிராமத்தில் மர்ம கும்பல் ஒன்று போலி மருத்துவத்தில் ஈடுபடுவதாய் சுகாதார மற்றும் ஊரக நலத்துறை இயக்குநர் மருத்துவர் சாந்திக்கு தகவல் வந்தது. இதையடுத்து தனது குழுவினருடன் புறப்பட்ட மருத்துவர் சாந்தி மர்ம கும்பலை நிழல் போல பின்தொடர்ந்ததில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தது. கருவில் உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என கண்டறியும் குழு ஒன்று மலைப்பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பதுங்கி இருப்பதாக அதிகாரிகள் அறிந்தனர். அப்போது ஒரு வீட்டிற்குள் இருந்து அழுதவாறே பெண்மணி ஒருவர் வெளியே சென்று கொண்டிருந்தார். அவரை அழைத்து கேட்டதற்கு தனக்கு பெண் குழந்தைதான் பிறக்கும் என்றும் ஆண் வாரிசுக்காக காத்திருந்து ஏமாற்றமடைந்து விட்டேன் என்றும் கூறி தொடர்ந்து அழுதபடி சென்றார். இதைத் தொடர்ந்து அதிரடியாக வீட்டுக்குள் சென்ற மருத்துவர் சாந்தி தலைமையிலான குழுவினர் மர்ம கும்பலை சுற்றி வளைத்து மடக்கினர். இதில் முக்கிய குற்றவாளியான கள்ளக்குறிச்சியை சேர்ந்த முருகேசன், இவர்களுடன் சின்னராஜ், லதா ஆகியோரையும் கைது செய்தனர். இவர்களில் முருகேசன் என்பவர் கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என சோதனை செய்து ஏற்கனவே கைதானது குறிப்பிடத்தக்கது.
கருவில் இருக்க குழந்தை கலைக்கூடாதுன்னு தெரியுமா தெரியாதா உனக்கு? எழுதி கொடுத்தானே வந்தா, இனிமே இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி வெளியில வந்தியா இல்லையா? உன்னை அப்புறம் எப்படி திரும்ப விட முடியும் வெளியே? நீ குண்டாஸ்ல போட்டு உள்ளதான் கிடக்கணும். நீ உன்னை வெளியே விட்டா இந்த எத்தனை வயசுல இருக்க குழந்தைய, கருவில் இருக்க குழந்தைய அழிச்சிருவ நீ. பெண் குழந்தையெல்லாம் அழிச்சு அந்த பாவம் தான் உனக்கு இப்படிலாம் புண்ணாய் கிடக்கும். ஏமா நீ ஒரு பொண்ணு தானம்மா? ஒரு கர்ப்பிணி பொண்ணை இவ்வளவு தூரம் மலைக்கு கூட்டிட்டு வந்து நீ எப்படி வழக்கழிச்சு வச்சுக்கிற?
மேடம் சத்தியமாக எங்கள் பொண்ணு பார்க்கத்தாங்க மேடம்.
சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட முருகேசன் சில நாட்களுக்கு முன்பு ஜாமீனில் வெளியே வந்தார். ஆனால் மீண்டும் முன்பு செய்த அதே சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு வந்துள்ளார் முருகேசன். கர்ப்பிணிகளை கண்டறிந்து கருவில் இருக்கும் சிசு ஆணா பெண்ணா என 5 நிமிடத்தில் கண்டறிந்து விடுவதாக கதை விட்டுள்ளார் முருகேசன். இதற்காக பிரத்யேக இயந்திரம் ஒன்றையும் கையோடு எடுத்து சென்றுள்ளார். சிறிய கணினி போல இருக்கும் அந்த இயந்திரத்தில் ஒரு பாகத்தை கர்ப்பிணியின் வயிற்றில் வைத்து சோதனை செய்வது போல நாடகமாடி இருக்கின்றனர். இதில் லதா என்ற பெண் மருத்துவர் போல உடையணிந்து இந்த வேலையில் ஈடுபட்டுள்ளார்.
காரணம், இந்த மாதிரி இடத்துல ஒரு வீடை தேடி கண்டுபிடிச்சி அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு 1000 2000 பணத்தை கொடுத்து வாடகைமா சும்மா வைத்தியம் பண்ணி வந்திருக்கோம், காலுக்கு பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லி ஒரு அந்த பை பார்த்தீங்கன்னா அந்த சூட்கேஸ் மாதிரி அதை தூக்கிட்டு வராங்க. ட்ராவல் பேக் மாதிரி இருக்குது. அதில் போட்டு எடுத்துட்டு வந்து இங்கே பார்த்துட்டு அவங்க வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. இதை வந்து டேகாய் ஆப்ரேஷன் சொல்லுவோம். அதை வச்சுதான் இதை பிடிச்சோம் இவங்க.
கருவியை வயிற்றில் வைத்தவுடன் வெள்ளை குறியீடு வந்தால் ஆண் என்றும் கருப்பு குறியீடு வந்தால் பெண் குழந்தை என்றும் கூறியிருக்கின்றனர். இந்த சிகிச்சைக்காக ஒவ்வொருவரிடமிருந்தும் 13,000 ரூபாய் முதல் வசூல் வேட்டையை நடத்தினர்.
ஒருவேளை பெண் குழந்தை என கூறி கர்ப்பிணி தனக்கு இந்த குழந்தை வேண்டாம் என தெரிவித்தால் அதனை கலைக்கும் வேலையிலும் இந்த கும்பல் ஈடுபட்டுள்ளது.
முருகேசன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி கைது செய்யப்பட்டு பெயிலில் வந்து இப்போ பண்ணியிருக்காரு. இப்போ கடந்த வந்து ஜெயிலுக்கு போய் 3 மாதம் தான் இருக்குது, பெயிலில் வந்திருக்காரு. பெயிலில் வந்து இவர் பண்ணுறாரு. 1000 ஆண் குழந்தைகளுக்கு 1000 பெண் குழந்தைகள் இருக்கிற மாவட்டமாக நம்ம தருமபுரி வரணும்னா இதற்கு எல்லாரும் உடன் புரியணும், இதுக்கு எல்லாருமே உடன் ஒத்துழைக்கணும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்களும் அவங்களோட உறவினர்களும் அவங்களோட கணவருமே எந்த குழந்தையா இருந்தாலும் 2 குழந்தை போதும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்தால் மட்டும்தான் அது நடக்கும். இவ்வளோ தூரம் அவங்க பணத்தை செலவு பண்ணி ரிஸ்க் எடுத்து வந்து இந்த கும்பல்கிட்ட அவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அதை தெரிஞ்சுட்டு போய் அதை கருக்கலைப்புக்கு உடன்படாமல் இருக்கணும். இந்த மாதிரி சட்டவிரோதமாக செய்கிறவங்கள கடுமையாக தண்டிக்கணும். தண்டித்தா மட்டும்தான் நம்ம தருமபுரி மாவட்டத்தில் நம்ம வந்து பாலின விகிதத்தில் முன்னேற முடியும். தருமபுரி மாவட்டம் தலை நிமிர்ந்து நிற்க முடியும். இல்லைன்னா பெண் குழந்தைங்களை அழிக்கிற மாவட்டமாக இருக்கிற அந்த அவப்பேர் நீங்கணும்.
இவ்வாறு 50க்கும் மேற்பட்டோருக்கு சிகிச்சை நடத்தி கருக்கலைப்பில் ஈடுபட்டு வந்தனர் முருகேசன் குழுவினர். சம்பவம் குறித்து மாவட்ட சுகாதாரத்துறைக்கு கிடைத்த தகவலின் பேரில் சாந்தி தலைமையிலான மருத்துவ குழுவினர் விரைந்து சென்று போலி கும்பலை கைது செய்தனர். மேலும் கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என சோதனை செய்யும் கருவியையும் பறிமுதல் செய்த போலீசார் முருகேசன் உள்ளிட்டோரை குண்டர் சட்டத்தில் கைது செய்யுமாறு